இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரம்பூட்டான் செடியும் கொய்யா செடியும் தான் வைக்க போகிறோம். ரம்பூட்டான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரம்பூட்டான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அஜய்க்கு ஒன்று, கிருத்விக்கு ஒன்று. கொய்யா செடி ஒன்று வாங்கியிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் நிறைய கொய்யா செடி இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா ரெட் கொய்யா, காய் பச்சை கலரில் தான் இருக்கும். உள்ளே இருக்கிற பழம் வந்து ரெட் கலரில் இருக்கும். பழுத்துச்சுன்னா நல்லா உள்ள ரெட் கலராக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான். இங்கே பாருங்கள், ரெண்டானே இருக்குது பாருங்கள். அஜய்க்கு ஒன்று, கிருத்விக்கு ஒன்று. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ரம்பூட்டான் தான். நான் ஏற்கனவே ரம்பூட்டான் நிறைய வச்சு பார்த்துட்டு ஆனால் சரியாக பராமரித்து கொண்டு வர முடியல. இப்போது ரம்பூட்டான் பசங்க வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களா, சரி நம்ம தோட்டத்திலேயே வச்சு ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டெண்ணம் கொண்டு வந்துருக்கேன். வாங்க நம்ம போய் ரம்பூட்டான் செடி வச்சு கொண்டு வந்துடலாம்.
வாங்க வைக்கலாம்.
ஃபஸ்ட்டு ரம்பூட்டான் போது
இது
கொய்யா செடி இங்கே வச்சுக்கோ, அந்த பக்கம் கொண்டு போய் வைக்கலாம்.
ரம்புட்டா ஃபர்ஸ்ட் வச்சுக்கலாம். வாங்க போய் வைக்கலாம்.
என்ன நாங்கள் முதல்லயே பார்த்தீங்கன்னா இடமெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுட்டோம் நாற்று வைக்கிறதுக்கு வேண்டி.
குழியும் தோண்டியாச்சு. வாங்க வாங்க பாருங்க.
வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னைக்கே நாங்கள் குழியெல்லாம் எடுத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இனி நம்ம வந்து நாற்றா வைக்க போகிறோம்.
அப்பதான்
ஏன் பசங்களை கூட்டிகிட்டு வந்து நாற்று வைக்கிறேன்னா அவங்களும் வந்து எப்படி நாற்று வைக்கிறது என்னங்கிறதெல்லாம் கற்றுக்குவாங்க. அதே மாதிரி வளர்ந்து பெருசாகும் போது இந்த செடியும் பெருசாகி காய் காய்க்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும், நம்ம வச்சு வளர்ந்த செடியெல்லாம் நம்ம காய் பறித்து சாப்பிட்றோம் அப்படின்னு. அதுக்காகத்தான் அவங்களையும் நான் கூட்டிகிட்டு வந்துருக்கிறேன். வாங்க நம்ம போய் வைக்கலாம். ஃபர்ஸ்ட் யார் வைக்கிறீங்க?
நானு
சரி அண்ணா ஃபர்ஸ்ட் வைக்கட்டும், அடுத்து நீ வைக்கிற, சரியா? ஓகேவா? வாத்தங்க. இங்கே பாருங்க, இது வந்து பட்டிங்.
பட்டியா
ஆ இது பட்டிங் ரகம். மூணு வருஷத்துலேயே காப்புக்கு வந்துருந்தாங்க. எப்பவுமே சொன்ன கணக்குலேயே எப்பவும் காப்புக்கு வராது. நம்ம மூணுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு வருஷத்துக்குள்ள காப்பு வந்துடும் நினைக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா உள்ள ட்ரை ஆகாமல் இருக்குது, ட்ரையாக தான் இருக்குது. அதனால் ஈஸியாக நம்ம இதில் கிழிச்சு எடுத்துடலாம். அப்படி இப்போது இந்த நாற்று பார்த்துட்டிங்கன்னா நம்ம வைக்கிறதுக்கு முன்னுக்கு தண்ணி நினச்சிடக்கூடாது. தண்ணி நினச்சா கசகசன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள் ட்ரையாக இருக்கா, நம்ம ஈஸியாக பிச்சோம்னா தனியாக அந்த கவர் பிரிஞ்சு வந்துடும். உங்கள் பாருங்கள், உள்ளே பாருங்கள் அவ்வளோ ட்ரையாக இருக்குதுன்னு. ஆ வச்சுட்டு கேட்டு எறும்பு வந்துருச்சு. சரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உன்னோடது காப்புக்கு வருதா கம்மி? ஏய் இரு, அங்கே பிடிக்கக்கூடாது.
வருது.
ம் யாருது வருதுன்னு பார்த்துடலாம். ம் ம் இங்கே பாருங்க, வேறு தங்க வை தங்கம், இது உங்களோடது சரியா? நீங்கள் தான் நல்லா தண்ணி விட்டு, ஓகேவா? நல்லா தண்ணி விட்டு நீ தான் பார்த்துக்கணும், நல்லா உரமெல்லாம் கொடுக்கணும் சரியா? ம் சுற்றி மண் அப்படியே அதை அணைச்சி விடு. ஃபஸ்ட்டு கையில் அணைச்சி விடணும். அவ்வளோதான். இதுக்கு பெருசாக குழியெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. அந்த நம்ம அந்த மண் பாட்டில் இருக்கலங்க, அந்த அளவுக்கு எடுத்தால் போதும்.
கொடுத்தாங்க, குடு குடு. இங்கே பாருங்க, நல்லா வேர் மூடுற அளவுக்கு எடுத்தாலே போதும். ம், ஈஸியாக வச்சாச்சு. வா தங்க, இதுக்கு தண்ணி விட்டுருவேம்மா, வா.
எத்தாச்சு.
அடுத்தது கிருத்திவிக்கோட நாற்று வைக்க போகிறோம்.
போறோம்.
ஒட்டு போயிருந்தா அப்படி இப்படின்னு போட்டீங்கன்னா இரு இரு, இங்கே பாரு, இங்கே போய்க்க. ம், கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் அவசரப்படாத. ஆ, உள்ள வை. ஸ்டெடியாக ஸ்டெடியாக வைக்கணும், நேராக இருக்கணும். ம், வச்சாச்சா? மண் அணைச்சி விடுங்க, மண்ணை மண் அணைச்சி விடுங்க பார்க்கலாம்.
கையில வைடா.
இந்த மட்டையில் எடு. ஒரு அங்கே நிறைய மண் இருக்கு பாரு, அதை தள்ளு. ஆ, அப்படித்தான் வேர் மூடுற அளவுக்கு. இந்த பக்கம் கையில் அப்படியே இந்த பக்கம் தள்ளி விடு. உள்ளக்கிற உள்ளக்கிற மண்ணை தள்ளு. ம் ம் தண்ணி கொடுங்க உங்க நாத்துக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கிறீங்க, ஓகேவா? புடிங்க, நான் நான் பிரித்து கொடுக்குறேன். எப்போ நாற்று வச்சாலும் இதெல்லாம் எடுத்துட்டு தான் வைக்கணும் பிளாஸ்டிக் கவரை. அப்போ தான் செடி நல்லா பெருசாக வளரும். இல்லைன்னா செடி வச்ச மாதிரியே இருக்கும். இது கையில் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா பிளைடை யூஸ் பண்ணி அழுங்காமல் கட் பண்ணி எடுத்துடலாங்க. இது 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 ம், இந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க பார்க்கலாம். பார்த்து நல்லா சென்டரில் வைங்க. ம், நேராக வைக்கணும். ஆ, மண் அணைச்சி விடுங்க. தள்ளிக்கு தள்ளிக்கு தண்ணி இந்த கொய்யா செடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே நல்ல முறை காப்புக்கு வந்துருங்க. எப்பவுமே கொய்யா செடி வேகமாகவே காப்புக்கு வந்துடும். இங்கே பாருங்க, நான் ஒன்று காமிக்கிறேன். இங்கே பாருங்க கொய்யா செடி. நான் இவங்களாட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வச்ச மரம் எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்க. நிறைய காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இது நல்லா கொய்யாக்காய் நல்லா காய் நல்லா பெருசாக வரும். ஓ, காய் நல்லா பிஞ்சாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா நல்லா பொறிக்கிற காய் இருக்கு காய். நான் ரம்பூட்டான் வாங்கிட்டு வந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, ரம்பூட்டான் மரம் இருந்துச்சு. அது வந்து எல்லோ கலரு. ரம்பூட்டானில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரும் ரெட் கலர் ரெண்டு ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. நான் வாங்கிட்டு வந்தது ரெட் கலரு. அந்த தோட்டத்தில் இருந்தது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மரமாக இருந்துச்சு, நிறைய காய் காய்ச்சிருந்துச்சு. நான் அந்த கிளிப்பிங்ஸை போடுறேன். இந்த மரம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பெருசாக வளர்ந்து நல்லா காய்க்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லோ விடவே ரெட் கலருக்கு வந்துட்டு பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி ரேட் வைஸும் ரெட் கலர் வந்து எல்லோ விடவே ஓரளவுக்கு சஃபிஷியண்ட்டான தண்ணி இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் ஆகாது. கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல தான் ரம்பூட்டான் நல்ல முறைக்கு வளரும். அதனால் நீங்கள் எப்போ நாற்று வச்சாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிழல் பாங்கு இருக்கிற மாதிரி ஏரியாவில் வைங்க. அப்போ தான் மரம் வந்துட்டு நல்ல முறைக்கு வளர்ந்து வரும். ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா மரம் நிறையா காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிழல்லையே வளர்த்துங்க, அதுதான் நல்லது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இடம் இருந்தாலோ அதே மாதிரி தோட்டம் இருந்துச்சுனாலோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட் செடிகளை வாங்கி வைங்க. வைக்கும்போது குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போய் நாற்று வைங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அவங்களுக்கு அது மேலே ஒரு பிரியம் வரும். ஒரு நாற்று வைக்கிறது, பராமரிக்கிறது, அதில் பழம் பிடுங்கி சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். அவங்களும் அதே மாதிரி நம்ம எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி அவங்களும் பார்த்துக்குவாங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.
பாய்.